தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு வந்துட்டு எப்படி இருக்குங்க? ஏன்னா கோயிலுக்குள்ளேயே போய் ரெண்டு பேர் வெட்டுறாங்க, போலீஸ் குவார்டர்ஸ்லயே போய் உள்ள வெட்டி எடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப சட்டம் ஒழுங்கு.
அண்ணா இன்னைக்கு புரியலிங்கண்ணா, நானும் பல இடத்துல வந்து பல விஷயமா அதை சொல்லி பார்த்துட்டேங்கண்ணா. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதே காவல்துறை தான், அதே அதிகாரிகள் தான், அதே நபர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனாலும் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நடக்கக்கூடிய ஒரு ஒரு குற்றமே சமூக வலைதளத்துல டிவியில் இன்னைக்கு ஹைலைட் ஆகுது. அதனால இன்னைக்கு சமூகமாக நாம் இதை பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஆட்சியாளர்களை பொறுத்தவரை நாம் ஒரு பக்கம் குற்றம் சுமத்திக்கிட்டு தான் இருக்கோம். அதில் அதில் அது என்னை பொறுத்தவரை சரிதான். ஏன்னா எப்பொழுதுமே நாம் செய்வது தான், ஆட்சியாளர்கள் தான் காவல்துறை கையில வச்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்துல சமூக விரோதம் என்பது சமுதாயத்துல இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியலங்கண்ணா. ஒரு பக்கம் கஞ்சா புழக்கம் அதிகம், இன்னொரு பக்கம் கோர்ட்டு கொஞ்சம் இன்னெஃபிஷியண்டா இருக்கிறாங்க, தண்டனை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. மூன்றாவது, குற்றம் செய்தவர்களே திரும்பி வந்து செய்யறாங்க. எனக்கு கோயம்புத்தூர்ல அந்த கேஸ் உதாரணமா எடுத்துக்கங்க. மூன்று நபர்கள் வர்றாங்க, இன்னொரு மாவட்டத்தை சார்ந்தவர்கள், படிக்கக்கூடிய குழந்தைகள், காரு அது ஒரு அனானிமஸ் இடத்துல நிக்குது, அருவாளை வச்சு காட்டுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தைரியம் எங்கிருந்து வருதுங்கண்ணா? அதனால இன்னைக்கு சமூகமாக நாம் இதை பார்க்கணும். நாம் இன்னைக்கு மைக் இருக்கு, அரசியல்வாதியா பேசிட்டு போறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கங்கண்ணா. அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சமூகமாக நம்ம சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து வயலன்ஸ் வந்து குளோரிஃபை பண்றோம், படத்துல குளோரிஃபை பண்றோம், ஜாதிய சில படத்துல குளோரிஃபை பண்றோம், வயலன்ஸை குளோரிஃபை பண்றோம். அதை நம்ம ஸ்டாப் பண்ணுங்கன்னா ஸ்கூல்ல கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா மாரல் சயின்ஸ் லெசனை கொண்டு வரணும். ஏன்னா நிறைய சமூக விரோதிகள் இன்னைக்கு தைரியமா வர்றாங்க. அதனால் அடிப்படையில எல்லோருக்கும் கடமை இருக்கு. ஒரு ஒரு முறையும் காவல்துறையின் மீது கையை நீட்டி கை நீட்டி குற்றம் சுமத்துவதை விட இன்னைக்கு எல்லோருக்கும் அந்த கடமை இருக்கு, அதை செய்யணும். குறிப்பாக திமுக அரசை பொறுத்தவரை ஐந்து ஆண்டுகள்ல நான்கரை ஆண்டுகள்ல அது எல்லோருக்குமே தெரிந்ததுதான். அவர்களுடைய வேலையை அவர்கள் சிறப்பாக செய்திருக்கணும். காவல்துறையை பொறுத்தவரை பெரிய கோட்டை விட்டிருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் காவல்துறை அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்யலாமே. ஏன்னா அருவாடுத்து டெம்பிள்குள்ள போறதுக்கும் ஒரு ஆட்சியாளருக்கும் என்னென்ன சம்பந்தம்? ஒரு அருவாள் எடுத்துக்கிட்டு யாரோ போறாங்க அப்படின்னா பேசிக் அங்க போலீசிங்ல ஃபெயில் ஆயிருக்கு, நைட் ரவுண்ட்ஸ் எங்கேயோ ஃபெயில் ஆயிருக்கு, அந்த ரவுடிகள் பெரேட் நடத்துறதுல ஃபெயில் ஆயிருக்கு, ஸ்டேஷன் கூப்பிட்டு ரவுடி ரெஜிஸ்டர் பண்றதுல ஃபெயில் ஆயிருக்கு. அதனால சில காரணங்கள் அரசியலுக்கு அரசியல் நம்ம நேரடியா சொல்லலாம், கையை கட்டிட்டீங்க உள்ள உடலின். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய எத்தனையோ காரணங்கள் பேசிக் போலீசிங்ல ஃபெயிலியரா இருக்கு. இப்ப கோயம்புத்தூரை பொறுத்தவரை அது பேசிக் போலீசிங் ஃபெயிலியர். அந்த இடத்துக்கு காவல்துறை ஏன் ரோந்து போகல? நாற்பது ஆண்டுகளாக அது பிரச்சனைக்குரிய பாதை, அது முள்ளும் புதருமா இருக்கக்கூடிய பாதை, யாருமே அங்க போக மாட்டாங்க. பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க இருக்கிறாங்க, கஞ்சா விற்கிறவங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச இடத்துல காவல்துறை எப்படி அதை கோட்டை விடலாம்? அந்த ஏரியாவுடைய போலீஸ் இன்ஸ்பெக்டரோ நைட் பீட்டோ ஏன் அங்க போகல? பத்து மணிக்கு ஒருக்கா, ஒரு மணிக்கு ஒருக்கா, மூணு மணிக்கு ஒருக்கா அவங்க போகணுமே, ஏன் போகல? இதெல்லாம் அடிப்படை கேள்விகள். அதனால் காவல்துறையும் உள்ள தன்னை பார்த்து கொண்டு தங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக்கணும். அரசியல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறவங்க இன்னும் சுதந்திரத்தை கொடுக்கணும். ஆஹ் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசுல நம்முடைய முதலமைச்சர் அவர்களே காவல்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. அவர் இன்னும் சிறப்பாக இதை கையாள வேண்டிய கட்டாய முதலமைச்சருக்கு இருக்கு. இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, வேண்டுகோள் மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய குரலை நாங்கள் வெளியே சொல்லுகின்றோம்.
கர்நாடக மாநில நீங்க வந்து மிகப்பெரிய அளவில் real estate பண்றதா ஒரு சோசியல் மீடியால நிறைய தகவல் போட்டிருக்காங்க. அதை பத்தி
ஏ அதுல என்ன தவறுங்கண்ணா? என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றேன், நான் மண்ணை சாப்பிட முடியுமா? நான் business செய்யறேன், அதில் யாரையாச்சும் அடிச்சு பிடுங்கன்னா, மிரட்டுன்னா, உங்களுடைய பணத்தை வாங்குன்னா, இந்த பணத்தை வாங்குன்னா, என்னுடைய தொழில் நான் செய்யறேன், என்னுடைய விவசாயம் நான் செய்யறேன், என்னுடைய அரசியல் நான் செய்யறேன். இதுல எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்? நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன்? எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சீங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன்? எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன்? என் காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன்? அதனால எல்லா வேலைகளும் நான் செய்யறேன். செய்யக்கூடிய வேலைகள்ல தவறு நீங்க சொல்லுங்க. ஆனா இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க, அந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க. இந்த கம்பெனி இன்கம் டேக்ஸ் கட்டல சொல்லுங்க. இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க. அதனால நான் எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்க உரிமை இருக்கு? நான் செய்யக்கூடிய தொழில்ல யாருக்கு பாதிப்பு இருக்கு? நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதுல ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சேன்னா, தண்ணியை நான் பால் படுத்துனா, மாசு பண்ணா சொல்லுங்க. எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை. எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு, மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு, என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு, எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு, விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு, நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு, அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு, ஓடுறதுக்கு நேரம் இருக்கு. அதனால இது என்னுடைய நேரம், என்னுடைய வாழ்க்கை, நான் வாழ்றேன். அதே நேரத்துல மக்கள் முன்பு நிற்கிறேன். அதனால நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க. இல்லைன்னா நீங்க செய்வதில் இதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்றேன். மற்றபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க. அதனால அப்படித்தான் நான் இருப்பேன். நியாயமான முறையில நான் பொருள் ஈட்டணும், அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும், அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில வாழணும். என்னுடைய மனைவி வேலைக்கு போறாங்க, என்ன தவறு? வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க, அவங்க வேலைக்கு போறாங்க. நான் தொழில் செய்யற என்ன தவறு? அதனால எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டுல கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு சும்மா நான் உட்கார்ந்துருக்க முடியுமாண்ணா? நீங்களும் தொழில் பண்றீங்க, நான் பத்து பேர்த்த சொல்றேன், ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றேன், நீங்களும் போடுங்கன்னு சொல்றேன். கையில ஆயிரம் ரூபாய் இருக்கா, பத்தாயிரம் இருக்கா, இருபத்தஞ்சாயிரம் இருக்கா, நானும் படிச்சிருக்கேன், இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், எம்பிஏ படிச்சிருக்கேன், தலை சிறந்த பல்கலைக்கழகத்துல படிச்சிருக்கேன். நான் ஸ்டாக் மார்க்கெட்ல போடக்கூடாதா? போடணும், நீங்களும் போடுங்க. இன்னைக்கு இளைஞர்கள் நானே பத்து பேர்த்த சொல்றேன், ஸ்டார்ட் அப் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, நல்லா சம்பாதிங்க, ஆரோக்கியமா சம்பாதிங்கன்னு சொல்லிட்டு நான் செய்யக்கூடாதா? அதையே நானும் செய்கின்றேன். நாலு பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்றேன், அதே விவசாயத்தை நானும் பண்றேன். அதனால எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும்தான் மக்களிடம் சொல்றேன், நான் சொல்றதை மட்டும்தான் நான் செய்யறேன். அதனால பத்திரிகை நண்பர்கள் யாராவது அண்ணே இதுல தவறு இருக்குன்னு சுட்டி காட்டுங்க, தவறு இருக்காது. அப்படி எனக்கு தெரியாம யாராச்சும் தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம். ஆனா இதனால மாசு பால் பட்டுருச்சு, இப்படி ஆயிருச்சு, அப்படி ஆயிருச்சுன்னு சொல்லுங்க. அரசுக்கு வரி கட்டுறதுல தவறிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில்ல தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க. நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் தர்மம் இருக்கிறது. உப்பு போட்டு சாப்பிட்றவன் நானு. தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள். தொழிலே செய்யக்கூடாதுன்னா என்னன்னே நியாயம்? நான் என்ன சாராய கம்பெனி அண்ணே நடத்துறேன்?
சாராய கம்பெனி என்ன நடத்துறேன்? நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும். இங்க வீட்டுல டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க. எனக்கு இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் செலவுண்ணே அன்னைக்கு. இப்ப ஃபிளைட்டை பிடிச்சி நான் கோவாக்கு போகணும். கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர், அதுக்கு நான் தான் பொறுப்பு. லக்ஷ்வதீப் மாநிலத்துக்கு நான் பொறுப்பு, கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு. லக்ஷ்வதீப்புக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ரூபா ஆகும். யார் என்ன கொடுப்பா? கட்சியிலேருந்து நான் வாங்க மாட்டேன். ஒரு ரூபா கூட கட்சியிலேருந்து வாங்கியது கிடையாது. இன்னைக்கு கோவா ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போறேன், பணம் யார் கொடுப்பாங்கண்ணா? யார் கொடுப்பாங்க? ரோட்ல உட்காந்து பிச்சை எடுக்க முடியுமா? கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு வெளியே, அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன், நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர், ஒரு பத்து ரூபா பிச்சை போடுங்கன்னு சொல்ல முடியுமா? நான் தொழில் செஞ்சுதான் ஆகணும். என் குடும்பத்தை நான் வாழ வச்சுதான் ஆகணும். குழந்தைங்களுக்கு ஃபீஸ் எங்கிருந்து கட்டுவேன்? நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன், நாலு பேர் பணம் கொடுங்க அண்ணா, நீங்க புரிஞ்சுக்கண்ணா. இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை. கட்சியில வேலை செய்தாலும் கூட இங்க வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயி அன்னைக்கு வந்திருக்கிறாங்க. மாசம் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும்ல, அதை போய் உங்க பாக்கெட்ல பிடுங்குறேன்னா, தவ தவறான நபர்கிட்ட கை நீட்டுறேன்னா, ஏன் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். பெருமையா அதை வாழுவேன், பெருமையா தொழில் செய்வேன், பெருமையா அரசுக்கு வரி கட்டுவேன். அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்றேன். இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு உள்ள நான் பேசினேன், ஒர்க் ஒர்க் வித் பிரின்சிபல், ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க, அதுல பணம் சம்பாதிங்க, அதுல வாழுங்க. நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்கு, என்னால் பல விஷயத்தை செய்ய முடியும். அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறதுக்கும் எனக்கு தைரியம் இருக்கு, மன வலிமை இருக்கு, அதுவும் செய்வேன். பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்கு, பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும், அதுவும் செய்வேன். அரசியலும் செய்வேன், we the leaders ஃபவுண்டேஷனும் நடத்துவேன், இயற்கை விவசாயம் பார்ப்பேன். இருபத்தி நான்கு மணி நேரத்தை கை கடிகாரத்தை கட்டிக்கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன். நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்றேன். சோம்பேறியா வீட்டுல உட்காராதீங்க, பல இடத்துக்கு போங்க, பொருள் தேடுங்க, பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க, கத்துக்குங்க, டெக்னிக் கத்துக்குங்க, வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதனால இதுல எங்க தவறா? ஏன்னா அண்ணன் கேட்ட சின்ன கேள்வி தான் இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றேன்னா, இதனால ஒரு நாலு பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன். அதனால் நன்றாக வாழுங்கள், நிம்மதியாக வாழுங்கள், உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க. தவறு செய்யும் போது சுட்டி காட்டுங்க. யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கிறானே, அந்த மாதிரி சேர்த்திருக்கிறானே. முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு? இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த தொழில் பண்றாரு? கையில கடிகாரம் கட்டுறாரு, சாப்பாடு வருது, எங்கிருந்து வருது அவருக்கு? TR Balu அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன். TR Balu அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு, எனக்கும் சாராய ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு. ஆனா சைதாப்பேட்டையில இரண்டு முறை TR Balu கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாராய ஆலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலான்னு பார்த்தா எஸ்கேப் ஆகி ஓடிட்டார், வரல, அடுத்ததுக்கு அவர் வருவார். ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்றேன்னா, அதனால் நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா, உங்க வாழ்க்கையை நான் வாழ்றேன், என்னால யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்க. அண்ணா உங்களால ஒரு பறவைக்கு உபத்திரம், ஒரு மண்புழுவுக்கு உபத்திரம், மண்புழுவுக்கு கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் நான். அப்ப என்னால யாருக்கு உபத்திரம் வரும்? கை நீட்டி காட்டுங்க. அடுத்த கேள்வி.
ஏற்கனவே நீங்க வந்து எனக்கு செலவுகள்லாம் வந்து என்னோட நண்பர்.
நண்பர்கள் தான் பாத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப முதலீடு செய்வதற்கான பணம் எங்க இருந்து வருது?
இல்லை, முதலீடு செய்வதற்கான பணம் அடிப்படை தேவையில்லைன்னா அஞ்சு லட்ச ரூபா முதலீடு பண்றீங்க, அந்த பணம் உங்கள்கிட்ட இல்லையா? இந்த கம்பெனி என்ன முந்நூறு கோடி வச்சா முதலீடு பண்றோம், அது எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு, போய் ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்க, கம்பெனி ஆக்ட்ல போட்டு பாருங்க, ஷேர் கேபிட்டல் எவ்வளோன்னு பாருங்க. ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் ஷேர் கேபிட்டல் இருக்கும். அந்த கேபிட்டல் நீங்க போட மாட்டீங்களா? அந்த அளவு கூட எனக்கு எனக்கு தகுதி இல்லையா? அந்த அளவு கூட எனக்கு திறமை இல்லையாங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் என்னால் போட முடியாதா? என் மனைவி வேலை செய்யறாங்க, நான் விவசாயம் பண்றேன், நான் பத்தாண்டு காலம் காவல்துறையில பணி செஞ்சு நான் சேமிப்பு வச்சிருக்கிறேன், என் குடும்பத்தில் இருக்கிறாங்க, இன்னைக்கு எங்க அப்பா அம்மா விவசாயம் பார்க்குறாங்க, இன்னைக்கு ஆடு குட்டி விற்கிறோம், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் பார்க்குறாங்க. அதனால என்னால் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கூட என்னால் இல்லையானா ரோட்ல இருந்து பிச்சை நான் எடுத்துட்டு இருக்கேன். என்னால் ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல். நீங்க கம்பெனி பத்தி கேட்கறவங்க கம்பெனியுடைய ஷேர் கேபிட்டலை பாருங்க, கம்பெனியில முதலீடு எவ்வளவு போட்டிருக்குன்னு பாருங்க, முதலீடு எவ்வளவு இருக்கும் அந்த கம்பெனியில். ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல், ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதா? அல்லது அஞ்சு லட்ச ரூபா போட்டு ஆரம்பிக்க முடியாதா? அல்லது பத்து லட்சம் போட்டு ஆரம்பிக்க முடியாதா? அல்லது லோன் வாங்க முடியாதா? அதனால கேள்விகள் என்ன, இது யாரும் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கம்பெனி நடத்தல. அது நடத்தினா நான் சந்தோஷப்படுவேன். இன்னும் இருபது முப்பது ஆண்டுகள் கழித்து அந்த அளவுக்கு வளர்ந்தால் நான் சந்தோஷப்படுவேன். அரசுக்கு நாங்கள் வரி கட்டி இருக்கணும், எங்களால் ஒரு ஐம்பதாயிரம் பேத்துக்கு வேலை கொடுத்துருக்கணும், சந்தோஷம் தான். அது நடந்தால் நடக்கட்டும், ஆண்டவன் நம்புவோம். அதனால எதுவுமே செய்ய முடியாதுன்னா எப்படிங்கண்ணா?